எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதும் சகலவிதமான சௌகரியத்தையும் அளிக்கக்கூடியதும் நினைத்த ஆசை எதுவாயினும் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதுமான பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை பற்றி இந்த வீடியோ பதிவிலே நான் சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்க. ஆக்சுவலாக நம்மளோட சேனலில் ஒரு அஞ்சாறு பதிவுகள் இதை பற்றின இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி வழிபாடுகள் செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த மாதிரியான பிரார்த்தனைகளை வச்சா நமக்கு எப்படியெல்லாம் அனுகூலம் கிடைக்கும் என்பதனால நிறைய பதிவுகளை நான் போட்டிருப்பேன். இந்த பதிவு பர்டிகுலராக இப்போ நான் சொல்கிற இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுக்கான பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள், விரும்பிய ஆசைகள் எதுவாயினும் வெறும் இருபத்தி ஏழு நாட்கள்ல, எப்படிங்க, வெறும் இருபத்தி ஏழு நாட்கள்ல எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ரகசியமான ஒரு வழிபாடுகளோடு நான் இந்த இந்த பதிவை நாம் சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக காணுங்கள். ஆக்சுவலாக பிரம்ம முகூர்த்தம்னாவே என்ன தெரியுமாங்க அர்த்தம்? வெற்றியை கொடுக்கும் நேரம்னு அர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா வெற்றிகள் தரும் நேரம். எதை வச்சிங்க சொல்றீங்க? பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க என்ன விஷயத்தை செஞ்சாலும் அதுல தோல்வி கிடையாது, வெற்றி தான். அதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எந்த விதமான வழிபாடுகள் செய்தாலும், எந்த விதமான பிரார்த்தனைகளை வைத்தாலும் கண்டிப்பாலும் சொல்றேங்க, அதில் வெற்றிகள் தான். அதனால தான் சொல்கிறோம், படிக்கக்கூடிய பிள்ளைகள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு படிங்க. முக்கியமாக இப்போ இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க, தயவு செஞ்சு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு படிங்க அப்படின்னு சொல்கிறது. புதுசாக கலைகளை கற்கிறேன், பாட்டு கற்றுக்கிறேன், டிராயிங் பண்ணுறேன், புதுசாக எந்த விதமான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும்னு விரும்பினாலும் அதை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, கற்றுக்கோங்க.
ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எதை செய்தாலும் அது வெற்றியாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீடு பால் காய்ச்சணும்னா வீடு அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்திற்கும் இந்த பிரம்ம முகூர்த்தமாகப்பட்டது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ச்சியான வெற்றிகளை குவிக்கும் அற்புத நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகப்பட்டது வரும். வெற்றிக்கான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். ஒரே வரியில நான் சொல்லிட்டேன், அதிகமாக நீங்க குழம்பிக்க வேணாம். பிரம்ம முகூர்த்தம்னா என்னங்க? அப்ப என்ன செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். கண்டிப்பா எழுந்திருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பிரம்ம முகூர்த்த டைம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் இந்த ஒன்றரை மணி நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நீங்க கட்டாயமா எழுந்திருச்சுக்கணும். அது நீங்க எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, அலாரம் வச்சு எந்திரிக்கலாம், இல்லை யாரையாவது எழுப்பி விட சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இது எழுந்திருச்சாலே உங்களுக்கு வாழ்க்கையில பாதி தோல்விகள் தீர்ந்து போகும், வெற்றிகள் கிடைக்கும். இதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இது வந்து முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன சொல்றேன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தம் மாதிரியே விஷ்ணு முகூர்த்தம்னு ஒன்று இருக்கு. இது வந்து பல பேருக்கு தெரியாது. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள். விஷ்ணு முகூர்த்தமாகப்பட்டது தினமும் மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மணி நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்றோம். ஆறு டு ஏழரைன்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த டைமிங்கை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு ஆறு மணியிலேருந்து ஆறே முக்கால் வரைக்கும் நம்ம சரியான விஷ்ணு முகூர்த்தமாக நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த சமயம் இருட்டும் இல்லாமல் வெளிச்சமும் இல்லாமல் இருக்கும். ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் நிகழ்ந்தாலும் கூட அந்த ஆறு டு ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் கொஞ்சம் வெளிச்சங்கள் இருக்கும். அந்த டைம்ல விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்றோம். மகாவிஷ்ணுவினுடைய நேரம்னு சொல்றோம். எப்படி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை பிரம்மனுக்கு உரிய நேரம் என்று சொல்லுகிறோமோ அதே மாதிரி மாலை ஆறு மணிக்கு மேலே விஷ்ணு என்று சொல்லக்கூடிய பெருமாளுக்கு உரிய நேரமாக நாம் சொல்லுகிறோம். ஸோ அந்த டைமிலையும் நாம் பயன்படுத்திக்கணும். எப்படிங்க பயன்படுத்தலாம்? விளக்கு போட்டு பயன்படுத்தலாம். சுவாமியை கும்பலாம், தீபம் ஏற்றி சுவாமியை மனசார கும்பிட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் இறைவன் தருவார். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய செயல் வெற்றியையும், மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு வெற்றி கொடுப்பதோடு செல்வ செழிப்பையும் கொடுக்கும். விஷ்ணு முகூர்த்தத்துல தீபம் போட்டால் செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டில் பெண்கள் காலையில தீபம் போடுறீங்க, நல்லது. அதே மாதிரி விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபம் போட பழகி கொள்ளுங்கள், சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டம், இதுல என்ன பிரதானமா இருக்குன்னா பணம் தான். இன்னைக்கு பணம் வேணும், பணம் இருந்தாதான் வாழ்க்கை ஓடும் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. இந்த பணம் பெருக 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 எல்லார் கையிலையும் பணம் அதிகமா புரள புரள என்ன ஆகும்னா ஆடம்பரம் வந்துடும், ஆசைகள் அதிகமாயிடும். ஆசையும் ஆடம்பரமும் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் கடன் என்று சொல்லக்கூடிய சுமையும் தேடி வரும். உங்களை தேடி வரும், நீங்க போக வேணாம், உங்களை தேடி அது வரும். கடன் கொண்டதால் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடனை மட்டும் வாங்கக்கூடாது, கஞ்சி கூட குடிச்சிட்டு வாழலாம், கடன் வாங்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு கடன் வாங்கி தான் ஆகணும். எனக்கே நிறைய கடன் இருக்கு. இந்த கடன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தகுதிக்கு ஏற்றவாறு இருக்கணும். ஒரு மனிதனுடைய தகுதியை யாரும் நிர்ணயம் செய்ய முடியாது. ஒரு மனிதனுடைய கெப்பாசிட்டி இவ்வளோதான் யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. யாரால ஜட்ஜ் பண்ண முடியும்? அந்த மனிதனால மட்டும்தான் ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போ நான் இருக்கேன், என்னுடைய தகுதி என்ன? நான் நான் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கலாம், அதுதான் என்னுடைய கெப்பாசிட்டி. அதுக்கு மேலே வாங்கினா ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தகுதிக்கு ஏற்ற கடனை இந்த காலகட்டத்தில் வாங்கித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலை அமைகிறது. முடியாத பட்சத்திற்கு தகுதிக்கு ஏற்றவாறு கடன் வாங்குங்க. தகுதிக்கு மீறிய கடன் வாங்கும்போது நம்ம இறைவனாலும் காப்பாற்ற முடியாது. ஏன் சொல்றோம்னா, இறைவனே கடன் வாங்கிட்டு இன்னுமே வட்டி கட்டுறதை திருப்பதி ஸ்தலபுராணம் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ கடன் என்பது ஓரளவுக்கு இருக்கணும். அதனால அதில் போய் மூழ்க வேண்டாம். பேசிக்கா வருமுன் காப்பது தான் நல்லது. கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். இப்படி கடன் வாங்கக்கூடாத சூழ்நிலை உங்களுக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இது என்னங்க கதையா போச்சு? பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சா கடன் வராதா? கண்டிப்பா வராதுங்க. ஏன் கடன் வாங்குகிறோம்? கிரகங்களினுடைய கோளாறுகளால் கடன் வாங்குகிறோம். ஏன் கடன் வாங்குகிறோம்? லட்சுமி கடாட்சம் இல்லாததால் கடன் வாங்குகிறோம். ஏன் கடன் வாங்குகிறோம்? சரியான மனநிலை, சரியான திட்டமிடல் இல்லாததால் கடன் வாங்குகிறோம். இந்த அமைப்பை எல்லாம் சரி செய்வது பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்துல யாரெல்லாம் எழுந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. நல்ல வருமானம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு ஒரு சின்ன ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா, இயற்கை காற்றை சுவாசிச்சு அழகா ஒரு வாக்கிங் போயிட்டு நீட்டா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உடல் ஆரோக்கியமும் மேம்படும், வருமான குறைவு இருக்காது, கடனும் இருக்காது, நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல ஏங்க தீபத்தை போடுறோம்? தீபம் போட்டு வணங்கினாதான் பிரம்ம முகூர்த்தத்துக்கே ஒரு பலனா அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த டைமிங்ல சுப தேவதைகள் வானத்துல வந்து இருப்பாங்க, வானத்துல போயிட்டு இருப்பாங்க. அந்த சுப தேவதைகளுடைய அருள், அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற சுப தேவதைகள், இறைவனும் சொல்றோம், பிரம்மன், சரஸ்வதி போன்ற தேவதைகள் சாரி போன்ற தெய்வங்களும் மற்ற உப தேவதைகளும் வானத்தில் வாசம் செய்யற நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அவங்களுடைய அருள் பரிபூரணமா பூமியில வந்து விழக்கூடிய டைமிங் அந்த பிரம்ம முகூர்த்த டைமிங். ஸோ இந்த பூமியே ஒரு விதமான நிசப்தமா இருக்கும். மற்ற நேரங்களினுடைய அமைதியை நீங்கள் காட்டிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த நிசப்தம், அந்த ஒரு அமைதி, அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அருமையான மனநிலை இருக்கிற டைமிங்கா இருக்கும். நல்லா எழுந்திருச்சு குளிச்சுட்டு இறை சிந்தனையில இருப்பவங்களுக்கு அந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வை அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நிசப்தம், அந்த ஒரு அமைதி, அந்த ஒரு அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோடு நம்மளுடைய ஆசையை கனெக்ட் பண்ற ஒரு நேரமா வருது. நாம் அந்த டைம்ல என்ன ஆசை வச்சாலும் பிரபஞ்சத்துல இருக்கிற இறைவன், அதாவது பிரபஞ்சம் தான் இறைவன், அங்க நம்மளுடைய சாஸ்திரப்படி அங்க வந்து இறைவன் இருக்கிறதா ஐதீகம். ஸோ அங்க இருக்கிற இறைவன் இடத்துல நம்மளுடைய பிரார்த்தனை போய் சேரணும் அப்படின்னு சொன்னா பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு பிரார்த்தனை வச்சா நம்ம வேண்டுதல் போய் சேரும். ஏங்க தீபம் ஏற்றணும்? தீபம் தான் இறைவன். வள்ளலார் சொல்றார், இறைவன் ஜோதியா இருக்கிறார். ஸோ இறைவன் தான் ஜோதி. ஸோ இறைவனை நாம் அடைய ஒரு தீபத்தை ஏற்றி கும்பிட்டு நாம பிரார்த்தனையில ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், ஒரு வரியில் சொல்ல முடியும், உங்களுடைய ஆசை பிரபஞ்ச சக்தியோடு கனெக்ட் ஆகும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபமும் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலும் இறை ஜோதியில் உங்களை கலக்கச் செய்யும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் இறைவன்கிட்ட போ கொண்டு போக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் ஏற்றி இறைவனே பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அதனால இந்த பிரம்ம முகூர்த்த தீப வழிபாட்டின் மூலமாக நிறைய பேர் நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. வித்தின் டுவெண்ட்டி செவன் டேஸ், இருபத்தி ஏழு நாட்கள்ல நல்ல மாற்றம் கண்கூடாக பார்க்க முடியுது. பல பேர் இந்த மாற்றத்தை அனுபவிச்சு இன்னமும் கூட என்கிட்ட சொல்றாங்க, அற்புதமா இருக்குதுங்க, நீங்க சொன்னீங்க ஒரு ஆசை நிறைவேறணும்னா அதை செய்யுங்கன்னு சொன்னீங்க, நான் செஞ்சேன், நல்ல பலன் கிடைக்குதுன்னாங்க. அதாவது காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சுக்கோங்க. ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ச்சியா செய்யணும். இடையில எந்த விதத்திலும் தடைபட வேண்டாம். அதாவது இது ஆண்கள் செய்யும் போது இருபத்தி ஏழு நாட்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெண்கள் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட இயற்கை உபாதை காலம் வரும். ஸோ இயற்கை உபாதை முடிந்த உடனே இந்த பிரார்த்தனையை ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா ரொட்டீனா இடையில தடைப்படக்கூடாது. கரெக்டாக இருபத்தி ஏழு நாட்கள் கரெக்டாக செய்யற மாதிரி வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு நாட்களும் காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை அறையோ அல்லது தனி அறையோ இருந்ததுன்னா அங்கே போயிட்டு ஒரு தீபம், ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு தீபம் போடும். ஒரு தீபம் போதும். ஒரு தீபம் ஏற்றிட்டு பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆகுங்க. ஸோ நீங்கள் ஒரு தரையில், வெறும் தரையில் உட்காராமல் ஒரு துணி போட்டு அல்ல பலகை மீதோ அமர்ந்துட்டு பிரபஞ்சத்தோடு எப்படிங்க கனெக்ட் ஆகிறது? தியானத்தின் மூலமாக தான் கனெக்ட் ஆக முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த எரியக்கூடிய தீபத்தை, அந்த ஜோதியை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், ரிலாக்ஸாக பாருங்கள். அந்த ஜோதிக்குள்ளே இறைவனை காணுங்க. அப்படி கண்டு அப்புறம் கண்களை மூடிட்டு ரிலாக்ஸாக மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. உங்களோட ஆசைகள் எதுவாயினும் நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் நினைங்க. ஏன்னா குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல நம்மளுடைய சிந்தனைகள் ஒருமுகமாக இருக்கணும். சில பேர் நிறைய ஆசை நினைப்பாங்க. வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, வேலை கிடைக்கும்னு நினைப்பாங்க, திருமணம் நடக்கும்னு நினைப்பாங்க, குழந்தை பிறக்கும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக ஆசைகள் ஒன்றாக இருக்க வேண்டும். எப்பயுமே பிரார்த்தனை என்பது ஒன்றாக இருக்கணும், அதுக்காக போராடணும். சரிங்களா? இப்போ வந்து படிப்புங்கிறது நிறைய படிப்பு இருக்குது, எல்லாமே நாம் படித்து பெரிய ஆளாக முடியுமா? அதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் தான் சூஸ் பண்ணி அதில் தான் நம்ம நாம் வந்து பெரிய ஆளாக முடியும். ஸோ பிரார்த்தனை அப்படி தான். ஏதாவது ஒரு பிரார்த்தனை இறைவன்கிட்ட வச்சு அதுக்கான முயற்சிகளையும் அதுக்கான உத் உத்வேகத்தையும் எடுக்கும் பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ இருபத்தி ஏழு நாட்களும் நீங்கள் பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். தீபம் போடுங்க, உங்கள் பிரார்த்தனையும் வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரங்க இருக்கணும்? மூன்றரை டு அஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரங்க. இதுக்குள்ளே உங்களால் எவ்வளோ நேர டைமிங் எடுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேலேயாவது இருங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் அது ரொம்ப குறைவாக இருக்கும். நம்மளோட மைண்டு அதுக்குள்ளே நம்மளுக்கு கண்ட்ரோலுக்கு வராது. ஸோ குறைஞ்சது ஏழு நிமிஷத்துக்கு மேலே இருங்க. அதிகபட்சமாக நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட தாராளமாக இருக்கலாம், முடிஞ்சால் இருக்கலாம். இப்படி வைக்க வைக்க தீபத்தை ஏற்றி இந்த பிரார்த்தனை இருபத்தி ஏழு நாட்கள் வைக்க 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 கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். என்ன வேண்டி இறைவனிடத்துல இந்த பிரார்த்தனையை வைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல துளி அளவுக்கு கூட ஐயம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த டைமிங்ல சில பேருக்கு கன்ஃபியூஷன் வரும். சில பேர் வந்து நானே கூட மூன்றரை டு ஆறு அப்படின்னு நான் சொல்லுவேன், நான் நாலு டு ஆறு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் முடிந்து அதோடு தொடர்ச்சியாக வரும் முகூர்த்தமும் சுப முகூர்த்தமாகவே கருதப்படுகிறது. ஸோ அதனால தான் மேக்சிமம் ஆறு மணி வரைக்குமே பிரம்ம முகூர்த்தத்தின் பலன் தரும் நேரம் அப்படின்னு நாம சொல்றோமே தவிர, சரியான பிரம்ம முகூர்த்த டைமிங் ஆகப்பட்டது விடியற்காலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள தான். அந்த ஒன்றரை மணி நேரம் தான். இன்னும் துல்லியமாக சொன்னோம்னா மூணு மூணு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு மணி ஐம்பத்தி மூணு சம்திங் அந்த டைமிங் கூட வரும். நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக பார்க்க வேண்டாம்.
விடியற்காலை மூன்றரை மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள். இது கரெக்டான பிரம்ம முகூர்த்த டைமிங்காக இருக்கும். ஆக்சுவலாக பிரார்த்தனைக்கு உடல் சுத்தம்ங்கிறது தேவையில்லைங்க. நான் எப்பயுமே சொல்கிறது தான். சில நேரங்களில் அசைவம் சாப்பிடும் போதும், உடல் உறவுகள் வைக்கும் போதும், போதை வஸ்துகளை உண்ணும் போதும் நம்மளால் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளோட மூளை நம்ம பேச்ச கேட்காது, சரிங்களா? அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா, குளிச்சிட்டோம்னா அது அந்த அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும் குளிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த தீபம் போடும்போது கெட்ட பழக்கங்களை எதுவுமே நீங்கள் வச்சுக்க கூடாது. பொதுவாக நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது டெய்லியுமே குளிக்க முடியாதுங்கிறவங்க என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட் எழுந்திரிச்சு பிரார்த்தனைகளை மட்டும் வச்சுக்கோங்க. நார்மலாக பிரார்த்தனை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போதை வஸ்து, உடல் உறவு, அதே மாதிரி வந்து மது, மாமிசம் இதை சாப்பிடும்போது மட்டும் குளிச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் இந்த வழிபாடு செய்யும் போது இருபத்தி ஏழு நாளும் கண்டிப்பாக குளிக்கணும். கண்டிப்பாக விரத முறை தான் ஏற்படுத்தணும். அசைவம் சாப்பிடக்கூடாது, போதை வஸ்து சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியத்தை தவிர்க்க வேண்டும், சரிங்களா? நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மனின் மனைவி சரஸ்வதி தேவியினுடைய அருளை கொடுக்கக்கூடிய அற்புத நேரமாக இருக்கிறது. இந்த டைமிங்ல மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்வது, மந்திரங்களை உச்சாடனம் பண்றது தேவியின் அருளை பெற்றுத்தரும். மந்திரங்களுக்கு பவர் அதிகம். மாந்திரீக சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லக்கூடிய மந்திரம் லட்ச மடங்கு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி பிரம்மதேவனினுடைய அருள் தரும் முகூர்த்தமாகவும் இந்த முகூர்த்தம் இருக்கு. பிரம்மன், ஆஹ் அதாவது பிரம்மனினுடைய சக்தியை பெறுவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மும்மூர்த்திகள்ல பிரம்மனின் அருள் பெறுவது ரொம்ப கஷ்டம். சிவனை வேண்டி தவம் இருப்பாங்க, மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் இருப்பாங்க, பிரம்மனை வேண்டி அவ்வளவா தவம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பிரம்மனின் அருள் கிடைப்பதுங்கிறது ரொம்ப அதிசயம். கிடைத்து விட்டதென்றால் உங்களை வெல்ல யாரும் இல்லை. ஸோ பிரம்மதேவனினுடைய அருளை கொடுக்கிற டைமிங் இந்த பிரம்ம முகூர்த்தம். இன்னொன்னும் சொல்றது, நாம் எல்லாருமே காலையில எழுந்திருச்சுதான் தான் இருக்கிறோமா பிறக்கிறோமா அப்படிங்கிறதே தெரியும், சரிங்களா? ஸோ காலையில் எழுந்திருக்கிற எல்லாருமே புது பிறவி எடுத்தவர்களாக தான் கருதப்படுறாங்க. ஸோ பிரம்மனின் முகூர்த்தமான அதிகாலையில் நம்மளுக்கு எழுந்துக்கிற பழக்கம் இருக்கும்போது, நம்ம எழுந்திருக்கும் போது பிரம்மனே நம்மளுக்கு மறுபடியும் ஜீவிதத்தை கொடுத்த மாதிரி ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால பிரம்ம முகூர்த்தத்துல எழுதுங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு நார்மலாகவே எழுந்திருச்சு எந்த பிரார்த்தனையும் வேண்டிக்கிறவங்க, தன்னோட அன்றாட பணிகளில் செய்யறவங்களுடைய ஆசைகள், நினைத்த ஆசைகள் எதுவாயினும் நிறைவேறும். அது எப்பேற்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு முயற்சி போட்டாலே அதற்கான பலனை கொடுக்கிற அற்புத நேரமாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அமையும். பணம் சேரக்கூடிய டைமிங்காகவும் இந்த டைமிங் சொல்றது. பணமே இல்லைங்கிறவங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பணம் சேர்றதையும் பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கு தோன்றும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. Just try, just twenty seven days If you try, கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். எவ்வளோ நாட்களை வீணாக செலவு பண்ணுற ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் இறைவனுக்காக செலவு பண்ணி தீபத்தை ஏற்றி பாருங்கள். சிறப்பான பலனை நீங்கள் பெறுவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.